ஹலோ மக்களே, நிறையா பேர் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து கந்த சஷ்டியை ஸ்டார்டிங்லேருந்து இருந்திருக்க மாட்டோம். இடையில முருக பக்தர் ஆயிருப்போம், இல்லை கந்த Sashti விரதம் இருக்கணும்னு தெரியாமல் கூட இருந்திருப்போம். ஸோ ஆனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ஸ்டார்டிங் மந்த்லேருந்தே கந்த Sashti விரதம்லாம் இருக்கணும்னு நான்லாம் நிறையா பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஜான்வரி மந்தில் ஃபர்ஸ்ட் எப்போ வருது அப்படின்னா ஃபைவ் வருது, மண்டேயில் வருது. தமிழ் மந்த்தையும் நான் நோட் பண்ணியிருக்கேன், டுவெண்ட்டி ஒனில் தான் வருது. அண்ட் பிப்ரவரி தேர்டு வருது, மண்டே, தமிழ் மந்த்து தை டுவெண்ட்டி ஒனில் வருது. மார்ச் வந்து ஃபைவ்ல வருது, வெனஸ்டே, மாசி டுவெண்ட்டி ஒன் வருது. ஸோ அந்த டேட்டை நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்து மட்டும்தான் அதில் நான் சொல்லியிருக்கேன். நான் அடுத்தடுத்த மந்த்து வந்து நான் ஞாபகப்படுத்துகிறேன், ஏன்னா மறந்துடுவோம். ஸோ இந்த கந்த Sashti விரதத்தை வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட ஃபர்ஸ்ட் மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம இருக்கிற எல்லா முருகருக்கு உகந்த நாள் எல்லாத்துலேயுமே ப்ராப்பராக பண்ணுவோம். அண்ட் அதே மாதிரி சுரசம்ஹாரம் வரும், அண்ட் திருக்கல்யாணம் வரும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேயும் கந்த சஷ்டிக்கான விரதம்லாம் இருக்குது. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எடுத்து அதை கம்ப்ளீட் பண்ணி முருகருக்கு நம்மளால் முடிஞ்சதை பண்ணுவோம்.